ஒரு பெண்ணின் வேண்டுதலுக்காக அம்பிகையே குழந்தையாக வந்து கையில் மருதாணி வைத்த கதையை இந்த பதிவில் பார்ப்போம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிறந்த அம்பாள் பக்தையாக இருந்த ஒரு பெண்மணி அவளுடைய கணவருக்கு வயிற்றில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மருத்துவமனை செல்ல அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்றும் இருந்தாலும் உயிர் பிழைப்பது கடினம் என்றும் சொல்லிவிட்டனர் மருத்துவர்கள். மிகவும் வருத்தப்பட்ட அந்த பெண் ஸ்ரீ வித்யா உபாசகரிடம் தன் கஷ்டத்தை சொல்லி அழுதாள். அந்த பெண்ணிற்காக அன்னையிடம் பிரார்த்தனை செய்த உபாசகர் 5 வெள்ளிக்கிழமைகள் கோயிலுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மருதாணி கைகளில் வைத்து விடுமாறு வேண்டிக் கொள்ளுமாறு சொன்னார். 4 வெள்ளிக்கிழமைகள் செய்துவிட்டாள் அந்த பெண்மணி. 5வது வாரம் சோதனையாக கோவிலுக்கு ஒரு பெண் கூட வரவில்லை. பயந்து போன பக்தை அன்னையிடம் பிரார்த்தனை செய்து அழுதாள். கருணை கொண்ட அன்னை ஒரு சிறு பெண்ணாக குழந்தை ரூபத்தில் கோயிலுக்குள் இருந்து ஓடி வந்தாள். அக்கா, எனக்கு மருதாணி வச்சு விடுறீங்களா என கெஞ்சி மழலை குரலில் கேட்டாள் அன்னை. சுமங்கலிக்குத்தானே மருதாணி வைக்க வேண்டும், வந்ததோ சிறு பிள்ளை என தயங்கிய பக்தை அன்னை மீது பாரத்தை போட்டுவிட்டு குழந்தையின் கைகளில் மருதாணி வைத்துவிட்டு, நான் கொஞ்சம் மருதாணி தரேன், நீ வீட்டுக்கு போய் உங்கள் அம்மா கையிலையும் வச்சு விடு அப்படின்னு மீதி இருந்த மருதாணியை அந்த குழந்தையிடம் கொடுத்து விட்டாள் அந்த பெண்மணி. அந்த குழந்தையும் சரி என்று சொல்லிவிட்டு மருதாணியை வாங்கி கொண்டு ஓடிவிட்டாள். அன்னையின் மீது பாரத்தை போட்டுவிட்டு மறுநாள் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுவிட்டு சோதனை செய்தபோது மருத்துவர்கள் வியந்தனர். புற்றுநோயாக மாற இருந்த செல்கள் எல்லாம் சாதாரண செல்களாக மாறிவிட்டதாகவும் அறுவை சிகிச்சை தேவையில்லை என்றும் மருத்துவர்கள் கூறிவிட்டனர். அந்த பெண் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அன்னைக்கு மனதார நன்றி கூறினாள். ஸ்ரீ வித்யா உபாசகரிடம் நடந்ததை சொல்ல அந்த பெண் சென்றாள். சுவாமி, நான் 5ஆம் வாரம் பூர்த்தி செய்ய முடியவில்லை. 5ஆம் வாரம் சுமங்கலிக்கு மருதாணி வைத்துவிட முடியவில்லை. ஒரு குழந்தையின் கைகளில்தான் மருதாணி வைத்து விட்டேன். ஆனாலும் அன்னையின் திருவருளால் என் கணவர் நலம் பெற்றார் என்றாள். அப்போது சிரித்த அந்த உபாசகர், வந்தது அந்த அம்பிகைதான் என்றும் அவளுக்கே மருதாணி வைக்கும் பெரும்பேறு உன் பக்தியால் கிடைத்தது என்றும் கூறினார். கண்ணீர் மல்க அம்பிகைக்கு நன்றி சொன்னாள் அந்த பெண். நாமும் அன்னையை பூஜிக்கும் நேரம் கைகளில் மருதாணி வைத்துக் கொள்வோம். நம் வீட்டிற்கு வரும் பெண்களுக்கும் மருத்துவ குணம் மற்றும் தெய்வத்திற்கு பிடித்த மருதாணியை வைத்து விடுவோம். அன்னையின் அருளை பெறுவோம். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.